சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. இந்த மாமியார் கிழவி வேற வீட்டில் வந்து உட்காந்துன்னு நம்ம உயிரெல்லாம் எடுத்துன்னு இருக்கா. பத்தாக்கதுக்கு என் காயை வேற சூடு போட்டு அவ கையை காலை முறிக்க இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. புள்ள வசந்தி, என்னவ இங்க உட்காந்து பாடு பேசின்னு இருக்க தனியா? ஏன் பஞ்ச, என்ன தனியா உட்காந்து யார்கிட்ட பாடு பேச போறேன்? நானே என் கதையை நினைச்சு பாட்டா படிச்சுன்னு இருந்தேன். ஏன் ஏன் வசந்தி, என்னாச்சு புள்ள? உனக்கு என்னம்மா, உன் மாமியாரும் வந்துட்டாங்க வீட்டோட, அவங்க எல்லா வேலையும் செஞ்சு போட போறாங்க. நல்லா மாறி கணக்கா உட்காந்துன்னு திங்கிறத விட்டுட்டு இங்க என்ன வந்து உட்காந்து இருக்கவ? நீ தான் சொல்லிக்கணும், நான் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். என்ன சோர்ந்தாப்புல இருக்க, உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஆமா, நாவும் பகலும் வேலை செஞ்சு செஞ்சு உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. அதுக்கு என்ன, நம்ம லட்சுமி தான் முட்டை விற்கிதே, நல்ல நாட்டுக்கோழி முட்டையா 10-15 வாங்கி தின்ன வேண்டியது தானே. ஆமா, முன்ன பின்ன சமைச்சதுல பாத்தியா, இப்பெல்லாம் எது சமைச்சாலும் சாப்பிடே பிடிக்க மாட்டேது, வாந்திற மாதிரி இருக்கு. போக்குலதான் லட்சுமி அக்காட்ட ஒரு 10 முட்டைனா வாங்கின்னு போகணும். அது சரி, அவ உனக்கு கொடுத்தாதான் கொடுப்பான்னு நினைக்கேன். எதுக்கு பஞ்சு, ஏன் அப்படி சொல்லுதவ? எதுக்கா, நீ தான் ஏற்கனவே ஒரு டசன் முட்டை வாங்கிட்டு காசே தரலையாமே, அப்புறம் தரேன் இப்புறம் தரேன் என்னென்னமோ கணக்கு சொல்லி கழிக்கிறியாமே. என்னது, நான் காசு தராம வாங்கிட்டு வந்தேனா அப்படின்னு வந்துட்டு யார் சொன்னது? ஏன் வேற யார் சொல்லணும், லட்சுமி தான் என்கிட்ட சொன்னா. வாங்குறவங்களாம் டான் டான் பணம் கொடுத்துட்றாங்களா, நீ ஒண்டி தான் அப்படி பண்ணின்னு தெரியறியா? உன்னை ஏச்சும் பேச்சும் அப்படி பேசினா பார்த்து ரோட்டில் நின்னு போற வர ஜனலாம் யாரு வசந்தியா யாரு வசந்தியான்னு வாய் மேலெல்லாம் வரல வச்சுன்னு போச்சாங்களவ. இந்த லட்சுமி மட்டும் என்ன ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து வித்துப்புட்டு அவ என்ன சொல்றாளா? ஏ என்னடி சொல்லுதவ, பள்ளிக்கூடத்து முட்டையா? பிறகு அவளுக்கு ஒரு நாளைக்கு 50 முட்டை 100 முட்டை விற்க. இதெல்லாம் ஏதான் பண்ணையா வச்சுக்கிறாங்க? பண்ணை வச்சுக்கிறவங்களே நாட்டுக்கோழி முட்டை அவ்வளோதான் கிடைக்காது, அவளுக்கு எங்க இருந்து கிடைக்குது? அடியே என்னடி சொல்லுதவ, அப்படிலாம் பண்ண மாட்டாவடி. நீ உட்காந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தியாக்கும், எனக்கு தெரியாதா? நானும் பழகிட்டமேன்னு வாயை மூடின்னு போனா அவ என்னை பத்தியே பேசுறாளா? லட்சுமி வீட்டுக்கு பின்னாடி வீட்டுல எல்லாம் லதாக்கா, அவ பொண்ணு தான் அங்கன்வாடியில வேலை செய்யறாளே, அவ கிட்ட இருந்து எத்தனை ஒரு சொல்லி இவங்க விற்கிறவங்க, அதெல்லாம் ஷேர் தான், உனக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரிஞ்சும் போனா போது போனா போதுன்னு நானும் கம்முன்னு இருந்தேன். ஊர் சனத்தை ஃபுல்லா ஏமாத்தின்னு திரியுறது பள்ளிக்கூடத்தை முட்டை வாங்கி வித்துன்னு. என்னைக்காவது நான் வாயை திறந்து யார்கிட்டயே சொல்லியிருப்பேனா? அடி பாவி மனுஷி, இவ்வளோ விஷயத்த தெரிஞ்சுமா நீ யார்கிட்டயும் சொல்லாம இருந்த? பரவாயில்லையே நீ வசந்தி.
என்னத்த பண்ண சொல்லு, நம்ம எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறோம். ஆனா எல்லாரும் அப்படி இல்லையே. சரி வீடு, நான் சொன்னதை மனசோட வச்சுக்க. ஐயா, இந்த மாதிரி பின்னாடிலாம் போய் பொருளி பேசுறக்கா தான் எனக்கு இல்லைம்மா. நீ சொன்னா நீ சொன்ன சொல்லோட என் மனசோட வச்சுப்பேன் பார்த்துக்க. போண்டி புதைச்சி விடுவனே நான். யாருக்கிட்டையும் இதை பற்றி வாயே திறக்க மாட்டேனே. ஆ ஏன் வசந்தியே, நீ அவளுக்கு பயப்படுறியா? அவளுக்கு பயந்துட்டாள். நானே எல்லாத்த பொள்ளாத்தியா சொன்னேன், உண்மையை தானே சொன்னேன். நீ சொல்றதுன்னா கூட போய் சொல்லிக்க. ஏன் நான் சொல்லி என்னத்தே காண போறேன் விடு. அதான் நீ என்னோட சொல்லிட்டல்ல, நான் இனி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ கவலைப்படாத, வீட்டுக்கு போயிட்டு வா. அட்ட கடவுளே, நான் வேற நாட்டுக்கோழி முட்டைன்னு இல்லை 10 ரூபா 5 ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டேன். இதுக்கு கடை முட்டையெல்லாம் தின்னுருக்கலாம். நல்ல முட்டை பெருசு பெருசா இருக்கக்குள்ளேயே நான் அப்பவே நினைச்சேன் இது நாட்டுக்கோழி முட்டையா இருக்காதுன்னு. இப்படி ஏமாத்திட்டாளே நம்மள. என்ன முட்டை இவ்வளோ பெருசா இருக்கு அப்படி இப்படின்னு கேட்கக்குள்ள நான் சோத்தை வடிச்சு போடுறேன், அத்தை போடுறேன், இதை போடுறேன்னு சொன்னாலே அவ இப்படி பண்ணிட்டாளே. பேசாம அவகிட்டயே போய் நம்ம சந்தேகத்தை கேட்டுருவோம். ஐயா, நம்மளுக்கு இது மனசுக்குள்ள போட்டு மெல்ற பழக்கம்லாம் இல்லடா சாமி. ஏ ராக்கு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நில்லடி வாரேன். இந்த லட்சுமி கேராளே லட்சுமி அப்படியே பரப்ப நில்லா சத்தா.
இனிமேல் வீட்டில் தினமும் நடக்கும் நாடகம் இனித்திடுமே.
என்ன சின்ன பொண்ணு சுச்சுவேஷன் சாங்கா?
ஆமா, என் புருஷனுக்கு நான் வைக்கிறேன், உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பாருங்க.
மாடியின் வளைவில் என்னை கண்டுபிடிப்பாய், பார்க்காதவன் போல் சிறப்பாய் நடிப்பாய், திடுமென திரும்பி என் இடை வளைப்பாய், படிகளின் அடியில் என்னை அள்ளி அணைப்பாய்.
ஏங்க ஏங்க அத்தை வராங்கங்க, ஏஞ்சிங்க வாங்க. நல்ல ஏமாந்தீங்களா? அம்மானா உங்களுக்கு அவ்வளோ பயம்.
ஏன் சின்ன பொண்ணு நீ வேற இப்படி விளையாடுற? நான் கூட உண்மைன்னு நினைச்சிட்டேன்.
ஏங்க என்னங்க பண்ணிட்டு போறாங்க? அம்மானா எதுக்குங்க அப்படி பயப்படுறீங்க?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் அம்மாக்காக பயப்படல சின்ன பொண்ணு. அப்புறம் வந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், நீ உட்காந்துன்னு ஜாலியாக பாட்டு கேட்டுன்னு ஷார்ட்ஸ் பார்த்துன்னு இருக்க, என் புள்ள துணி துவைக்கிறான்னு சொல்லி ஒன்றை தான் ஏசுவாங்க. அதான் சின்ன பொண்ணு, வேற ஒன்றும் இல்லை.
ஏங்க உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா?
ஆமா, என் பொண்டாட்டியே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப பிடிச்சது என் பொண்டாட்டி தான். என் பொண்டாட்டி எனக்கு தேவதை, ஏஞ்சல், செல்லம், பட்டு எல்லாம் என் பொண்டாட்டி தான். என் பொண்டாட்டி இல்லாம நான் வாழவே மாட்டேன்.
ஏங்க எனக்காக என்ன வேணா செய்வீங்களாங்க?
இது பாரு சின்ன பொண்ணு, உனக்காக நான் என்ன வேணா செய்வேன் சின்ன பொண்ணு, ஒண்ணு மட்டும் செய்ய மாட்டேன்.
என்னங்க?
உன்னைய யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இதுதானா எதிர்பார்த்த நாளும் இதுதானா?
ஏங்க விடுங்க, கீழே போட்டுறாதீங்க.
தானா இவன் தானா?
மலர் சூட்டும் மணவாளனே வந்தானா?
எங்க எங்க அத்தைங்க.
போ சின்ன பொண்ணு, நீ எப்போ பாரு உனக்கு விளையாட்டு தான்.
நிஜமா அத்தை வந்துட்டாவங்க.
வந்தா வரட்டும். என் பொண்டாட்டிக்கு நான் துணி துவச்சு போடுறேன், இது என்ன இருக்கு? என் பொண்டாட்டிக்கு எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். இனிமே நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. மகாராணி கணக்கா உக்காந்துன்னு ஃபோன் பாரு. என்ன? I love you D my பொண்டாட்டி.
வர்கீஸே!
அம்மா அம்மா அம்மா, நீங்க எப்பமா வந்தீங்க?
நீ அவளுக்கு துணி துவச்சு போட்டுன்னு சேவை செஞ்சிருந்தல, அப்பவே நான் வந்துட்டேன். அவ என்னென்னலாம் பண்றா தெரியுமாடா? வீட்ல ஒரு வேலை செய்யறது கிடையாது. பரட்டை கிரட்டைன்னு என்ன அப்படி அசிங்கப்படுத்தின்னு ஊர் ஃபுல்லா சுத்தி சுத்தி வரா. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
அம்மா ஐயோ, நான் துணிலாம் துவைக்கே இல்லைம்மா. சும்மா தாம்மா உட்காந்துட்டு இருந்தேன். இவ்வளோ துணி சின்ன பொண்ணு தாம்மா துவைச்சா. சும்மா இப்போதாம்மா நான் உட்காந்தேன். அதுவும் சில்லு துணி மட்டும்தாம்மா துவைச்சேன். ஏம்மா நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க? ஏதோ காரணம் வேற சொல்றீங்க. என்னாச்சும்மா? யாரும்மா அந்த மாதிரிலாம் பண்ணது?
ஆ, வேற யாரு? நீதான்.
அம்மா, நான் என்னம்மா பண்ணேன்?
ஆ, நீ என்ன பண்ணல சொல்லு. அவ என்ன பண்ணாலும் சரி சரி சரின்னு தானே சுத்தின்னு இருக்க. புள்ள அங்க அம்மா கத்து கத்தின்னு கிடக்குது. இவ்வளோ சத்தமா பாட்டு வச்சிருந்தா எப்படிடா கேக்கும்?
ஐயோ அத்தை, ஜில்ல நான் உறங்க வச்சுட்டு தானே அத்தை வந்தேன்.
ஏம்மா, நான் உன்கிட்ட பேசலமா, நான் என் புள்ள கிட்ட தான் பேசின்னு இருக்கேன்.
எத்தே சிலுப்பாதீங்க தே ரொம்ப.
பாத்தியாடா பாத்தியாடா, நீ இருக்க கூட எப்படி பேசுதா பாரு. சிலுப்புறனாமே என்னம்மா சிலுப்புற?
ஐயோ அத்தே, நான் உங்களை சிலுப்பாதான் சொல்ல அத்தே. இப்படி சிலுப்பா மாரி இருக்கீங்களே, உங்களை பார்த்துமா பிள்ளை அழுதுச்சுன்னு தான் அத்தை சொன்னேன்.
ச்சே, ஒரு கூறுல பாத்துக்க வருகீசே, ரொம்ப ரொம்ப ஓவரா பண்ணின்னு இருக்கா. ஒண்ணு இந்த வீட்ல இவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
எத்தே நானே இருக்கேன், நீங்க போயிருங்க.
பாத்தியாடா இவள, நீ இருக்கக்குள்ள என்ன பேச்சு பேசுறா?
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு நீ வேற சும்மா இரா.
ஆ அதை அங்க சொல்லுங்க.
அம்மா
இதோ பாருடா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஹம்.
ஏங்க பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, உங்க அம்மா எப்படி சிலுப்புறாங்க பாருங்க.
ஏன் சின்ன பொண்ணு நீயாவது செத்த நேரம் சும்மா இரா. நானே எல்லா வேலையும் செய்யறேன், நானே புள்ளையும் பார்க்கறேன், நானே வேலைக்கு போறேன். ரெண்டு பேரும் தயவு செஞ்சு நிம்மதியா விடுங்க என்ன.
ஏன் நில்லு, காலையில எங்க போய் பொறுக்கிட்டு வர? எத்தே, உங்களுக்காக தான் அத்தை நான் பொறுக்கியே போனேன். காலையில சாம, மதியத்துக்கு சாம, நைட்டுக்கு சாமன் போட்டு சாவடிக்கிறீங்கல்ல, அதான் அத்தே காலையில போய் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பொறுக்கி கொண்டாரு அத்தே.
ஏய், என்ன சொன்ன உன? ஏத்தே கூலத்தே, என்னத்தே நீங்க என்னை பத்தி தெரியாம நேத்து என்கிட்ட விளையாடிட்டீங்க. சரி விடுங்க, மாமியாரா போயிட்டீங்க, வேற என்னத்த பண்ண. செத்த நேரம் பொறுத்துக்கங்க அத்தை, போய் உங்களுக்கு நல்லா சுட சுட நெய் தோசை ஊத்தி சிக்கன் கிரேவி வச்சு தரேன் அத்தை. என்ன சொல்லுதா இவ? நிஜமாலே திருந்திட்டாலோ? அது எப்படி ஒரே நாள்ல திருந்திருப்பா? இவ திருந்த வாய்ப்பே இல்லை, சோத்துல விஷத்தை வச்சிருவாளோ? இவகிட்ட கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். ஏ, என்னத்து சொல்லுதவ? எனக்கு ஒன்றும் அதெல்லாம் வேணாம். சரிங்க அத்தை, நான் செய்யறேன். நீங்க என்ன வேணுமோ அதை சாப்பிடுங்க. என்ன இவ? இவளை நம்ம திருத்தலாம் நம்ம ஒரு பிளான் போட்டா இவ தனியா ஒரு பிளான் போடுறாபடியே. போடட்டும் போடட்டும். அவ மருமகனா, நான் மாமியார் இல்ல. நீங்க யாரு பக்கம்னு கமெண்ட் பண்ணுங்க. சேனா சேனா மக்களே,
பாட்டி.
சேனா மக்களே, மணி 10 ஆகுமா? ஏன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகலையா? இன்னைக்கு லீவா?
பாட்டி, இன்னைக்கு ஸ்கூல் உண்டு. ஆனா அம்மா தான் என்ன லீவு போட சொல்லிட்டாவ.
மக்களே, என்ன சொல்லுதவ? எதுக்கு உங்க அம்மா காரி லீவு போட சொன்னா?
பாட்டி, அம்மா தான் சொன்னாவ, இன்னைக்கு ரேஷன்ல வெள்ளச்சீனியும் கிருஷ்ணாயிலும் தராவலாம், அத வாங்கிறதான் அம்மா என்ன நிறுத்தி போட்டாவ.
இன்னைக்கு இருக்கு, திருந்த மாட்டா போல, என்ன பண்ணாலும். ஐயோ மக்களே, சொத்த நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நான் போய் உன்னை பள்ளிக்கூடத்தில் விட்டு வந்திருப்பனே. அந்த கடைக்கு நான் போய் வாங்கி வந்திருப்பனே. இந்த கிழவி சும்மா தானே வீட்டில் கிடைக்கேன்.
வேணாம் பாட்டி, வேணாம் வேணாம். அது ரொம்ப நேரம் வெயில்ல நிக்கணும், காலு வலிக்கும், மண்டலம் சுடும், நானே போறேன்.
ஐயோ மக்களே, இந்த பாட்டி இருக்க வரைக்கும் நீ இந்த மாதிரிலாம் கஷ்டமே படக்கூடாது. இன்னைக்கு பாட்டி போறேன், நீ வீட்டிலேயே ஜாலியா விளையாடு. என்ன?
வேணாம் பாட்டி, நீ அழாத.
வேணாம் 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 வேணாம். சரி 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 சரி, பாட்டி அழல, நீ போய் விளையாடு போ, என் தங்க பிள்ளை. சேனா மக்களே, அங்க எங்கம்மா கொல்லை பக்கம் போற?
பாட்டி, அம்மா நேத்து புடிச்ச பாத்திரமே கழுவலையா, என்ன கொஞ்சம் பூசி போட சொன்னாவ.
ச்சே, என்னத்தை பண்ணி தொலைய, என்ன பண்ணாலும் இந்த நாலு முடிய காரி திருந்த மாட்டாவளையே. அவளை நினைச்சு நினைச்சு எனக்கு நெஞ்சு வலி வந்துதான் மிஞ்சம். ஐயோம்மா.
ஐயோ பாட்டி, என்னாச்சு உங்களுக்கு? நான் வேணா சோடா வாங்கியாருவா? எங்க அம்மாக்கு நான் சோடா அப்பப்ப வாங்கியாருவேன்.
மக்களே, சியானா, பாட்டினா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
பாட்டி அழாதீவ, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
சரி மக்களே, நீங்க போய் வெளியே விளையாடுங்க. பாட்டி பாத்திரத்தெல்லாம் பூசி போடுறேன்.
பாட்டி வேணாம், நானே பூசிடுவேன்.
வேணாம் மக்களே, பாட்டி சும்மா தானே இருக்கேன், நான் பூசுதேன், நீ போ. ஏ எப்ப காலையில என்னமா வேலை வாங்குற இந்த கிழவி. இது செஞ்சா அது செய், அது செஞ்சா இது செய். எப்ப பாப்பா, அவளுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம விடுறதில்ல நானு. வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஐயோ என்னால முடியல. இந்த கிழவியை உழைச்சு கட்டினாதான் எனக்கு நிம்மதி. எப்படி நான் பூ மாதிரி இருந்தேன், இந்த பாத்திரத்தெல்லாம் பூசி பூசி என் கையெல்லாம் பூத்து போச்சு. நைட்டு முள்ளா தூக்கமே வர மாட்டேங்குது, உடம்பெல்லாம் வலிக்கி முடியெல்லாம் நரைச்சு போச்சு, டை அடிச்சதெல்லாம் தெரியுது. டை அடிக்க கூட எனக்கு நேரமே இல்லை. இந்த 40 வயசுலயும் எல்லாம் 25 வயசு 20 மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாம் எதனால? வேலை செய்யாம என் உடம்பு பூ மாதிரி பாத்துக்கினதால. இப்படி இந்த அனல்லே கிடந்தா அவ்வளவுதான், அந்த கிழவி மாதிரி நானும் எல்லாம் ஆயிடுவேன். அப்புறம் எல்லாம் என்ன ஆசாசியா 4 மணி நயன்தாராக்கா 4 மணி நயன்தாராக்கான்னு இவ்வளவு நாளா கூட்டின்னு இருந்தாங்க. இனிமே நான் கடவுள் பூஜா நான் கடவுள் பூஜான்னு கூப்பிடுவாங்களோ? விடக்கூடாது, அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இன்னைக்கு வசந்தியா இல்ல அந்த கிழவியான் ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். இந்த எண்ணெயை கீழே ஊத்தி அதெல்லாம் அவளை வழுக்கி விழ வச்சு அவ மொவ வீட்டுக்கே அவளை பார்சல் பண்றேன். இல்ல மொத்தமா அவ பொண்ணையும் இங்க வர வச்சு ஒரேடியா ரெண்டு பேரையும் க்ளோஸ் பண்ணிட்டு சொத்தை என் பேர்ல நானே எழுதிக்குவேன். மக்களே, இந்த பிளான் சக்சஸ் ஆகணும்னு எல்லா சாமிக்கிட்டையும் எனக்காக வேண்டிக்கங்க. எத்தே எத்தே, உங்களுக்காக நீங்க கேட்ட வடை, பொங்கல், பூரி, இட்லி, தோசை எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அத்தே. வாங்க, சூடா இருக்கப்பே வந்து சாப்பிடுங்க அத்தே. கிளவி வந்துட போறா. இத்தே வாங்க அத்தே, வந்து எடுத்துட்டு போங்க. இங்க ஒரே அடுப்படியில வேலையா இருக்கு. சியானா வேற பூரி கேட்டாளா, பூரி சுட்டு இருக்கத்தே, விட்டுட்டு வர முடியாது பாத்தீங்களா? வாங்க தே. அக்கா. அக்கா, என்னக்கா இது? யாருக்கா இங்க எண்ணெய ஊத்தி வச்சது? ஐயோ அம்மா, அக்கா அக்கா, என்னக்கா அப்படியே பார்த்துன்னு நிக்கிவ? வந்து கைய பிடிச்சி தூக்கி விடுவக்கா. அம்மா, நீ எதுக்கு அம்மா இங்க வந்த? அக்கா, என்ன ஃபர்ஸ்ட் தூக்கி விடுவக்கா. ஏய் இழுவ, நானே அந்த கிழவியை எப்படியாவது க்ளோஸ் பண்ணலான்னு பார்த்தா நீ எதுக்கு வந்த? ச்சே, பன்னிக்கு பொறி வச்சா ஒரு எரும மாடு வந்து சிக்கிருச்சு. ஏன்க்கா இப்படி அடுக்கடியில எண்ணெய ஊத்தி வச்சிருக்கீவ? ஐயோ அம்மா, இந்த கிழவி இல்ல வந்துருச்சு. ஏ இழுவ, யாராவது வேணே எண்ணெய் ஊத்துவாங்களா? இந்த சியானா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு நின்றா, அதான் பூரி ஏதாவது கீழே போட்டு போயிட்டு இருப்பா. அதுல இருந்து எண்ணெய் தான் ஏதாவது ஒண்ணு வழுக்கி விட்டுருக்கோம். ஏன் பார்த்து வர மாட்டியா? கண் என்ன பொருளில வச்சிருக்க? ஏக்கா, நான் பார்த்து தான்க்கா வந்தேன். ஏக்கா, பூரியிலையாக்கா இவ்வளோ எண்ணெய் இருக்கும்? 1 லிட்டர் எண்ணெய் கீழே கிடக்குக்கா. கடவுளே, இவ ஒருத்தியே போதும் போல. ஏ இழுவ, சும்மா கடை, ஏதாச்சும் சொல்லின்னு திரிவ. இப்ப எதுக்கு இங்க வந்த? ஏக்கா, நீங்க தானக்கா சொன்னீங்க, அத்தைக்கு ஒண்டியே எந்த வேலையும் செய்ய முடியல, கூட மாட வந்து ஒத்தாசை பண்ணு, எதையாவது செஞ்சு எடுத்தானு. அதான்க்கா காலையிலேயே இட்லி அவிச்சு எடுத்தானு. ஏம்மா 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 ஏம்மா, ஏக்கா, என்னால அசையே முடியாது போலக்கா. என் குடும்பத்துக்கும் சேர்த்து இனிமே நீங்க தான்க்கா சமைக்கணும். எம்மா எப்பா. வசந்தி, எத்தே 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 எத்தே, நான் ஒண்ணும் பண்ணல தே, சத்தியமா நான் ஒண்ணும் பண்ணல தே. ச்சே, வாய மூடு வசந்தி. மொத நானும் போனா போது போனா போதுன்னு ஒரு ஒரு நாளா விட்டு நின்றா உன் அட்டூழியமும் ஒரு ஒரு நாளும் அதிகமாயினே தான் போகுது. ச்சே, பிளான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இந்த உமா முன்னாடி வந்து கெடுத்துட்டா. இந்த கிழவி வந்திருந்தா இந்நேரம் இந்த இடத்துல கிழவி கடந்திருக்கும். நான் பட்டாசு வெடிச்சு ஒரு கொண்டாட்டமே கொண்டாடிட்டு இருப்பேன். நான் என்னென்ன நடக்குது நான் வந்து பார்த்துன்னு தான் இருக்கேன். நீ தான் அந்த எண்ணெயை வேணும்னே ஊத்துன, சொல்லு. எம்மா, இந்த கிழவி நேரோட்டி பார்த்த வேற இல்ல பேசுது. இப்ப என்னத்த சொல்லி சமாளிக்க? என்னத்தையாவது சொல்லு, சமாளிச்சு தானே ஆகணும். கடவுளே, எட்டு என்னத்தி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் ஏத்த வீட்டுல எண்ணெயை ஊத்தி வைக்க போறேன்? வேற எதுக்கு? என்ன கொலை பண்ணதா? கடவுளே ஈஸ்வரா, அப்பா காதுலயே வாங்க முடியல. ஏத்த இப்படிலாம் பேசுறீங்க? ஏத்தி, நான் போய் உங்களை அப்படிலாம் நினைப்பேனா அத்தே? எனக்கு தெரியாதா அத்தே? உங்களை கொலை பண்ணிட்டா சொத்து புள்ள உங்க மக பேருக்கே போயிடும் நீங்க தான் சொன்னீங்களே அத்தே. பிறகு நான் எப்படி அத்தே உங்களை கொலை பண்ணுவேன்? அப்போ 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 அந்த சொத்துக்காக தான் நீ என்ன உயிரோட வச்சிருக்க, அப்படிதானே?
தெரியாத மாதிரி கேட்கும். நான் அதை தானே இப்ப சொல்லின்னு இருக்கேன். பிறகு அப்படியா அப்படியான்னு கேட்டா என்னத்த சொல்ல? எத்தே, என்னத்தே இப்படி பேசிட்டீவ? நீங்க எனக்கு அம்மா மாதிரி அத்தே. உங்களை போய் நான் அப்படிலாம் நினைப்பேனா? உங்களை எப்படிலாம் பாத்துக்கணும் நான் கனா கண்டிருக்கேன் தெரியுமா அத்தே? நீ உங்க அம்மாவே அடிச்சு 10 ஒரு ரூபாய் சோறு போடாம நீ என்னைய பாத்துக்க போற? அம்மாவா அம்மா சொத்து புல்லாம் பையன் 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 பேருக்கு எழுதி வச்சுட்டா அவளுக்கு சோத்த வேற போடணுமா? நீயாவது உன் பையனுக்கு எழுதுவான்னு பார்த்தா நீயும் வேலை கட்டுற சிலுப்புறாள் வா வா வா. நானே வயிற்று ஒட்டி வாயை ஒட்டி சேர்த்து வச்சா இவ்வளவு வராள் வெள்ளையா செலவு பண்ண. உமா, நீ ஏன் உமா இங்கெல்லாம் வந்த? இப்ப பாரு, எனக்கு இருந்த ஒரே நல்ல மருமவன் நீதான் உமா. என்னை எப்படி நல்லா பாத்துக்கின. ஐயோ கடவுளே, உனக்கா அந்த நிலைமை? நல்ல மருமவளாம், நல்ல மருமவ. அப்ப நாங்களாம் யாராக்கும்? அவ புருஷன் 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறான். எவ்வளவு வாங்குறான்னு வாயை திறந்து சொல்ல சொல்லுங்களாம் பாப்போம். அதை சொல்ல மாட்டான். 1 லட்ச ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம வீடு தூத்துறதுல இருந்து கூட்டுறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து கடைக்கு போறதுல இருந்து எல்லா வேலையும் அவ புருஷன் தான் செய்யறான். ஆனா என் புருஷன் அந்த மாதிரி ஒரு வேலை கூட செய்ய மாட்டான். குடிச்ச தண்ணியை கூட கீழே வைக்க மாட்டான் தெரியுமா? என் புருஷனும் அதே மாதிரி சம்பாரிச்சு கையில எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் செஞ்சா நான் ஏன் என் புள்ளைய வேலை வாங்க போறேன்? என் கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. இதெல்லாம் எதுவுமே தெரியாம நாலு முடி கெட்டவ கெட்டவன்ற கமெண்ட்ல வந்து எப்படி தெரியுமா கழுவி ஊத்துறாங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இவ்வளவு நாள் யாருக்கிட்டயாவது வாயை திறந்து சொல்லியிருப்பனா? மனசு விட்டு அழுக கூட முடியல என்னால. இவ மட்டும் என்ன லேஸ் பட்டவளா? புருஷன் காத்து வரலன்னு சொல்லி ஜன்னலை திறந்தா கூட அங்க எவ்வளவு பாக்குறேன்னு சொல்லி ஈத்து போட்டு அப்படி அடிச்சு தோலை உரிச்சு தொங்க விடுவா. எல்லாம் வீட்டோட நடக்கிறதால வெளியே தெரிய மாட்டுது. ஹோட்டல் ஹோட்டலா வாங்கி தின்றவங்களாம் தெரியாது. என்ன மாதிரி கூட்டோ துவையலோ பொரியலோ ஏதாவது ஒரு வீட்டுல போய் இருக்கான்னு கேட்டு வாங்கி தின்னா அதை மட்டும் உங்களுக்கு பெருசா தெரியுது, சோறாக்கல சோறாக்கலன்னு. அது சாதா ஹோட்டல்லாம் சாப்பிட மாட்டா. ஒரு நாளைக்கு ஒரு ஹோட்டல், சைனீஸு, டெசர்ட்டு, அது இது என்னென்னமோ. எனக்கு மட்டும் என்ன தெரியும்? ஸ்டேட்டஸா வச்சா கூட பாத்துருவாங்க, அது கூட வைக்க மாட்டா. இந்த கனி கனி வந்து சொல்ல போய் தான் எனக்கு தெரியுது இதெல்லாம். ஏக்கா, அவ சொப்பு சாமான்லாம் விளையாடுறாக்கா, அதை வந்து சொல்லியிருப்பாக்கா. அது ஒரு விஷயம்னு நீங்களும் சொல்லுதீங்களே. அது என்ன, ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் வைக்கிறது?
எம்மா எம்மா
எது பேசினாலும் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பேசுங்க. அவன் நல்லவனா, நான் மட்டும் கெட்டவனாமே.
எம்மா எம்மா.
சியானா, அம்மா இங்க சண்டை போட்டுன்னு இருக்கல சியானா, செத்த நேரம் அமைதியா இரு சியானா.
எம்மா எம்மா.
சியானா, ஒரு வாட்டி சொன்னா புரியாதா சியானா உனக்கு?
எம்மா, அது இல்லம்மா, நீ பக்கத்து தெரு பங்கஜ பாட்டி கிட்ட இருந்து வடை சுடுற எண்ணெய் கொஞ்சம் வாங்கி வர சொன்னல, அந்த பாட்டி எண்ணெய்க்கு 5 ரூபாய் கேட்டாவ.
5 ரூபாய் கொடுத்தாதான் விடுவாங்களா? நான் விளையாடக்குள்ள என்ன விளையாடவே விட மாட்றாவம்மா. என்ன போட்டு புடுங்கி எடுக்கிறாவ. 5 ரூபாய் கொடு, 5 ரூபாய் கொடுன்னு. நீ கூட. நண்பர்களே, எங்க அம்மா 5 ரூபாய் கொடுக்கறாவளா இல்லையான்னு அடுத்த எபிசோட்ல பார்க்க மறந்துடாதீங்க. எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. பாய்.